நாம் அறியாத நம் முன்னோர்கள் மிக ரகசியமாக புதைத்து வைத்திருக்கும் ஒரு அறிவியல் பொக்கிஷம்தான் கோவில்கள். தினமும் கோவிலை சுற்றி வரும் ஒரு பெரியவர் அல்லது ஒரு மூதாட்டியின் ஆயுள் அவர் அறியாமலேயே எப்படி நீடிக்கிறது? முதுமையில் உடல் தளர்ச்சி அடைவதும் நோய்கள் எளிதில் தாக்குவதும் இயல்பான ஒன்று. ஆனால் கோவில்களுக்கு தவறாமல் செல்லும் ஒரு முதியவரின் அன்றாட வாழ்க்கையை நீங்கள் எப்போதாவது உற்று பார்க்கும் சூழல் ஏற்பட்டால் உங்களுக்கு பல ஆச்சரியங்கள் தொற்றிக்கொள்ளும். அந்த அளவில் பல ஆரோக்கிய ரகசியங்கள் இந்த கோவில் வழிபாட்டில் இருக்கின்றன. எந்த கோவிலுக்கு சென்றாலும் நாம் கடைபிடிக்கும் முக்கியமான அம்சங்களில் ஒன்று பிரகாரங்களை சுற்றி வருவது. இது வெறும் தெய்வ நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, நம்மை அறியாமலேயே நாம் செய்யும் உடல் பயிற்சி. அது மிகவும் சிறந்த நடைப்பயிற்சி. இதை ஆங்கிலத்தில் walking meditation என்று அழைக்கிறார்கள். வயதானவர்களுக்கு இந்த பயிற்சி ஒரு வரப்பிரசாதம். மூட்டுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத அதே நேரத்தில் உடல் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் பயிற்சியாக, இதய தசைகளை வலுப்படுத்தும் பயிற்சியாக, தேவையற்ற கொழுப்பை கரைக்கக்கூடிய பயிற்சியாக இது இருக்கிறது. கோவிலுக்கு செல்வோர் பெரும்பாலும் இறைவனை தரிசித்து விட்டு இறுதியாக கொடிக்கம்பத்தை கடந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வதை நாம் பார்த்திருப்போம். இந்த சாஷ்டாங்க நமஸ்காரம் 8 அங்கங்களும் தரையில் படும்படியானதாக அமைகிறது. இது ஒரு முழுமையான உடல் நீட்சி பயிற்சி. இது முதுகுத்தண்டு, கைகள் மற்றும் கால் தசைகளை வலுப்படுத்துகிறது. கோவிலுக்குள் சென்றதுமே நாம் நம்மை அறியாமலேயே ஒரு வாம பயிற்சி செய்கிறோம். அதாவது பிள்ளையார் சன்னதியில் இரு கைகளை எக்ஸ் வடிவில் அமைத்து இரு காதுகளை பிடித்து தோப்புக்கரணம் போடுவது வழக்கம். இது கோவிலில் நாம் அடுத்து செய்யக்கூடிய பல ஆரோக்கிய பயிற்சிகளுக்கு ஒரு வாம பயிற்சியாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதுடன் நினைவாற்றலையும் கவனத்தையும் மேம்படுத்துகிறது. இதை இன்றைய அறிவியல் ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன.